வணக்கம், நான் கார்த்திக் பேசுகிறேன். இந்த வருஷம் புத்தக கண்காட்சியில் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் செட் ஆஃப் புத்தகங்கள் தான். இல்லை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீர்வாசர் வட்டத்தில் ஜெயந்தன் சிறுகதைகள் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து நான் என்ன பரிந்துரைப்பேன்னா, தமிழ் அஹ், சிறுகதைகள் அஹ், தடங்கள், அஹ், சா தமிழ்ச்செல்வனோட புத்தகம். இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஹைரார்க்கியாக யார் யார் சிறுகதைகளை எழுதினாங்க, ஹிஸ்டாரிக்கலாக நிறைய பேரோட விஷயங்கள் இருக்குது. அதுவும் சா தமிழ்ச்செல்வன் மாதிரி லெஜண்ட்ஸ் வந்து சொல்கிறப்ப இது கண்டிப்பாக எல்லாருக்கும் முக்கியமான புத்தகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் நம்ம சூரிய சேவையர் வந்து அஹ், எழுதினது. மெயினாக நான் திருப்பரங்குன்றத்துக்காரன், அதனால் இது கண்டிப்பாக காலத்தோட தேவை கருதி இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் பார்க்குறேன். அப்புறம் நம்ம விஷ்ணுபுரம் சரவணன் தோழரோட ஆஹ், இடம், இதில் சால்ட்டு பதிப்பகத்தில் வாங்கினேன். ரொம்ப முக்கியமான புத்தகமாக இருக்கும் விஷ்ணுபுரம் சரவணன் தோழர் இது. அதே மாதிரி சால்ட்டு பதிப்பகத்தில் மாரி செல்வராஜ் காட்டு பேச்சுகளை காதலித்தவன் இந்த புத்தகம் வாங்கினேன். ஆஹ் ஜெயராணி புத்தகம் வாங்கினேன். அப்புறம் பராரி வாங்கினேன். அப்புறம் வந்து திராவிடன் ஸ்டாக்கில் ருஷ்யன் அஹ், சிறு சிறுகதைகள் அஹ், வாங்கியிருக்கேன். இது முதல் செட் ஆஃப் புக்ஸ் தான். திருப்பி அடுத்தடுத்த தடவை வருவோம். நன்றி.